ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் ஈஷோபனிஷதம் பாகம் மூன்று, போதனை எண் அறுநூற்று இருபத்தி மூன்று. எந்த குற்றமும் இல்லாதவனாக தான் காணப்பட வேண்டுமென்ற இயல்பாக ஒருவனுக்கு ஆசை. அது சாத்தியமன்று. குற்றங்களும் குறைகளும் நிறைந்ததே வியஷ்டி. ஏற்றத்தாழ்வு இருக்கலாம் குற்றங்குறைகளில். அதனால் குற்றங்குறைகள் இருக்கட்டும் சம்மதம் என்றும் சொல்ல முடியாது. சதாச்சார நிஷ்டனாக இருந்து குரு சேவை முதலியன செய்து நான் அகங்காரி அல்லன், அகங்காரிக்கு சாட்சியே என்று அனுபவப்பட்டு பிறகு அந்த சாட்சி சர்வசாட்சியே என்றும் அனுபவம் ஆகிவிட வேண்டும். பிறர் குற்றம் குறைகளை எடுத்துச் சொன்னால் நமக்கு நோவது பழக்கமாய் உள்ளது. பிறர் குற்றம் குறைகளை எடுத்துச் சொன்னால் நமக்கு நோவது பழக்கமாயுள்ளது. அந்த வாசனை அனுபவ முதிர்ச்சியில் ஒழிந்துவிடும். குணதோஷங்கள் அகங்காரிக்கு என்றும் மற்றவர் கிரிட்டிசைஸ் செய்யாமல் விடாது அகங்காரியை என்பதும் இயல்பு என்று கண்டு சாந்தியடைவோம். ஓம்.